கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இயேசுவின் நாமத்தில் உங்கள் எல்லாருக்கும் என் அன்பின் நல்வாழ்த்துதல். இந்த புதிய நாளில் கூட கர்த்தராகிய தேவன் நமக்காக கொடுக்கும் வேத வாக்கியம் என்னவென்றால், அது எரேமியா 4ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். நீ இனி அலைந்து திரிவதில்லை என்றார். இதோ இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பின் சகோதர சகோதரிகளே, இந்த வார்த்தையை தேவன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொன்னார். ஏன் சொன்னார் என்றால், அவர்கள் வாழ்க்கையில பாவங்கள் பெருகினது. அவர்கள் தேவனுக்கு விரோதமாய் காரியங்களை செய்தார்கள். அவர்கள் தேவனுடைய கட்டளையை மீறி செய்தார்கள். இதன் காரணமாக அவருடைய வாழ்க்கையில சாபங்கள் மற்றும் பாவங்கள் பெருகியது. அதன் காரணமாக அவருடைய வாழ்க்கை ஒரு அலைந்து திரிகிற வாழ்க்கையா இருந்தது. ஆனாலும் தேவன் அவர்கள் மேல வைத்த ஒரு ஈவுக்காக மறுபடியும் அந்த ஜனத்தை சந்தித்து, நீங்கள் உங்கள் பாவத்தை விட்டு மனம் திரும்பி என்னிடத்தில் வர சொல்ல, நீங்கள் இனி அலைந்து திரிவதில்லை என்று தேவன் நல்ல ஒரு வாக்குத்தத்தத்தை அவர்களுக்கு சொன்னார். இதோ இந்த சத்தத்தை கேட்டுக் கொண்டிருக்கிற அன்பின் சகோதர சகோதரிகளே, உங்க வாழ்க்கை கூட ஒரு அலைந்து திரிகிற வாழ்க்கையா இருக்குதா? இதோ கர்த்தர் உங்களை பார்த்து இந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறார். நீங்கள் பாவத்தை விட்டு மனம் திரும்பி தேவனிடத்தில் வர சொல்ல, தேவன் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அலைகளெல்லாம் மாற்றி நிலையான இடத்தை உங்களுக்கு தரப்போறார். விசுவாசிங்க. இந்த வார்த்தை உங்களுக்கு ஆக கட நான் ஜெபிக்கிறேன். ஆமென்.